அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து ஒன்றும் இல்லை. நம்ம கன்னியாகுமரியில் ஒரு தேர் ஓட்டம் நடந்தது, நம்ம மார்கழி மாத தேர். அதில் வந்து சேகர் பாபு இருக்கார்ல, அறநிலையத்துறை அமைச்சர், அவர்கள் வந்து வடம் பிடிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. தேர் வடம் பிடிக்கிறது வந்து நம்ம இந்து இதில் வந்து இந்து மட்டும் இல்லை, எல்லா மதங்களும் சேர்ந்து நம்ம இந்துக்களோட தேர் அப்படின்னா அது புனித பயணம் மாதிரி அதை பிடிச்சி இழுத்தோம்னா நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். கடவுளை வேண்டிட்டு நம்ம தேர் வடம் பிடிக்கிறதுங்கிறது நம்ம மரபு. அதோட ஆர்வ மிகுதியில் அவர் வந்து தேர் வடம் பிடிக்க வந்து போயிருக்காரு. தேர் வடம் பிடிக்க போனதுல இது என்ன பிரச்சனைனா, அவர் காலதாமதமாக போயிருந்திருக்காரு. அங்கே உள்ள மக்கள்லாம் வந்து ஏங்க தேரை வந்து இழுக்கணும், எவ்வளோ நேரம் நிற்கிறது, போகணும், அந்த மாதிரி ஒரு இதில் இருந்திருக்காங்க. வழக்கம் போல் அரசியல்வாதிகள் எப்பவும் தாமதமாக தானே வருவாங்க. எப்படி நம்ம கரூர் கூட்ட நெரிசலுக்கு வந்த விஜய் காலதாமதமாக வந்துட்டாரு அதனால தான் சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி இங்கே வந்து காலதாமதமாக வந்துட்டாங்க. வசந்தன் கோ வசந்த்லேருந்து அந்த கிறிஸ்துவ மேடையை அலங்கரிக்கிற அமைச்சர் ஒரு தங்க தங்கராஜன் ஒருத்தர் இருக்கார்ல அவரு, அதே மாதிரி நம்ம சேகர் பாபு, அல்லேலூயா பாபுன்னு சொல்லுவாங்க அவரை கூட, அவர் சேகர் பாபு, பொன் தங்கராஜ், அல்லேலூயா சேகருங்கிற நம்ம சேகர் பாபு சாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வசந்த் வந்து பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கங்களேன், அவங்க வந்து வடம் பிடிக்கிறதுக்காக காலதாமதமாக ஆக்கிட்டாங்க. அப்போ வந்து பக்தர்கள் எல்லாம் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவங்களாவே இருக்கட்டும்னு வச்சுக்கங்களேன், முருகனுக்கு அரோகரா கந்தனுக்கு அரோகரான்ட்டாங்க. இவர் ஏதோ தீவிரவாதி மனநிலையில இருந்திருப்பார் போல இருக்கு. ஏய் சும்மா இருடா, வந்தனா அவ்வளவுதான், முன்னாடி வந்து நில்றான்னு டைலாக் போட்டிருக்காரு. இவர் அமைச்சர், எந்த துறைக்குன்னா இந்து அறநிலையத்துறை. அவன் சொன்னவன் என்னன்னா கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரா. இதுல இவர் டென்ஷன் ஆகிறதுக்கு என்ன இருக்கு? அப்ப இவர் தீவிரவாதியா? இவரை நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணணும், நம்ம பரிந்துரைக்கணும், நம்ம தமிழக சட்ட அமைச்சர்கள்ட்ட கொண்டுட்டு போய் சொல்லணும். இங்கே பாருங்க, நம்ம கந்தனுக்கு அரோகரான்னு நாங்கள் சொன்னோம்னா ஒரு அமைச்சர் வந்து வந்து ஆம்பளையா இருந்தால் முன்னாடி வந்து நில்றான்னு மிரட்டுறாரு அப்படின்னு சொல்லியிருக்கணும். அது சொல்லாதது யாரோட தவறு, அதை விட்டுருவோம். அதுக்கப்புறம் பாரத மாதாக்கு ஜெயின்னு சொல்லியிருக்காங்க. நீ சோறு சாப்பிட்றியா இல்லை வேற டேஸ் சாப்பிட்றியான்னு கேட்குறாப்புல. இது வந்து எங்கே போய்கிட்டு இருக்கு, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? எல்லாம் கோமாவில் இருக்காங்களா? எலெக்ஷன் வேற வந்துக்கிட்டே இருக்கு. சேகர் பாபு அவர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி கோல் அடிச்சுக்கிட்டே இருக்காரு. திருச்செந்தூர் கோயிலுக்கு போனோம்னா மக்களை பல மணி நேரம் நில்லு, உனக்கு என்ன இது வந்திருக்குன்னு சொல்லி கேள்வி கேட்கிறாரு. கிறிஸ்துமஸ் விழாவில் போய் அல்லேலூயா அல்லேலூயாங்கிறாரு. ஒரு ஃபாதர் பேராயர் ஒருத்தர் வந்து சொல்றாரு, அவர் வந்து கிறிஸ்துவருங்க, மேயர் பிரியா இருக்காங்கல்லங்க, அவங்க சர்டிஃபிகேட்டை போய் பாருங்க, அவங்க கிறிஸ்துவருங்க, ஆனால் இந்துன்னு சொல்லி அவங்க மேயர் பதவி எடுத்திருக்காங்க, இந்துன்னு சொன்னால் மேயர் ஆக முடியாது அப்படின்னு அடுக்கி அடுக்கி வைக்கிறாரு.
போலி பித்தலாட்டம் எல்லாமே கொண்ட அரசா நம்ம எப்படி சொல்றது பார்த்தீங்கன்னா, பினாயில் வாங்கினதுக்கு அந்த மருந்து தெளிக்கிறதுலேருந்து பினாயில் தெளிக்கிறதுலேருந்து எல்லா இதுலேயும் ஊழல்னு சொல்லி கிளப்பி விட்டாங்க. கடைசியில் பார்த்தா அது உண்மையாக இருந்துச்சு. நாலாயிரம் கோடி வெள்ளத்துக்கு இது பண்ணோன்னாங்க, அது எல்லாம் ஏமாத்துனாங்கன்னு வந்துச்சு. இப்போ திருப்பரங்குன்றத்தில் அந்த பிரச்சனை வந்துச்சு. அதில் தீர்ப்பையே மதிக்காமல் முறை ஸ்டபனாக நின்னாங்க. இப்போ கிறிஸ்துமஸுக்கு உளுந்து உளுந்து விஜய்க்கு அவங்களுக்கும் போட்டி வருது, வாழ்த்து தெரிவிக்கிறது, யாரா வாழ்த்து தெரிவிக்கிறதுன்னு. அப்புறம் எல்லா திருச்சபையிலையும் டிஎம்கேக்கு தான் ஆதரவு பண்ணணும்னு பேராயர்கள் சொல்கிறாங்க. அங்கே மக்கள் உள்ளவங்கெல்லாம் விஜய்க்கு தான் ஓட்டு போடணுங்கிறாங்க. இது வந்து பாருங்க என்ன இவங்க வந்து நம்ம தமிழக முதல்வர் அவர்கள் இப்போ பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு அறிவிக்கிறேன்னு சொல்லி ஒரு ஐம்பது சதவீதம் இப்போ இன்னைக்கு என்ன சம்பளம் வாங்குறாங்களோ அதில் ஐம்பது சதவீதம் பென்ஷனுக்காக ஒதுக்கப்படும் சொல்லியிருக்காரு. ஒரு சிலர் வரவேற்கிறாங்க, ஒரு சிலர் எதிர்க்கிறாங்க. இந்த பாருங்க, இந்த கடைசி நேரத்தில் இந்த போராட்டம் வருது, ஜாக்டோ ஜியோ வந்து போராடுறாங்க, இது பிரச்சனை ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி ஒன்று பண்ணணும்னு பண்றாரு. அதே மாதிரி செவிலியர்களுக்கு என்ன பண்ண போறாருன்னு தெரியல, இடைநிலை ஆசிரியர்களுக்கு என்ன பண்ண போறாருன்னு தெரியல. அவங்களுக்கு ஏதாவது பண்ணி தான் ஆகணும், ஏன்னா அடுத்த வரமாட்டோம்னு அவருக்கு தெரியும் பொழுது, அதனால ஏதாவது செய்வாருன்னு நம்புகிறோம். இப்போ இருக்கிற விஷயமே என்னன்னா, நம்ம கன்னியாகுமரியில் நடந்த தேரோட்டத்துக்கு வந்த தாமதமாக வந்த சேகர் பாபு அவர்கள் அந்த வார்த்தையை வந்து சொல்லியிருக்கக்கூடாது. அவர் எங்கே நின்று எப்படி சொல்லலாம்? இதே இன்னொரு மத நிகழ்ச்சியில் போய் அப்படி சொல்லிட முடியுமா? ஏன்னா அவர் அல்லேலூயா சேகராக இருக்கிறதுனால தான் அப்படி சொன்னாருன்னு சொல்கிறாங்க. அதை நம்ம ஏற்றுக்க முடியாது. இதை வந்து வன்மையாக நம்ம கண்டிக்கிறோம் கண்டிப்பாக. அதே மாதிரி தொடர்ந்து தமிழ்நாட்டில் இந்துக்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகளை கண்டிப்பாக தட்டி கேட்குறோம். ஒரு இந்தியனா வந்து மா பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்றது பாரத அன்னை வாழ் வாழ்க, பாரத அன்னையோட புகழ் ஓங்குக, இந்த மாதிரி தான் அர்த்தம். இது வந்து ஒரு தேசத்தை நேசிக்காத ஒரு அடிப்படைவாதியோட குணமாக தான் இருக்கும். அதுக்கு சேகர் பாபு அவர்கள் வந்து கோவப்பட்டது நம்ம ஏற்க முடியாதது. நாட்டில் நடக்கிற ஊழல் பிரச்சனையும் போதை பிரச்சனையும் திருத்தணியில் நடக்கிற கொள்ளை பிரச்சனையும் கொலை பிரச்சனையும் கொலை முயற்சியோ, அவன் ஒருத்தன் நார்த்துலேருந்து வந்துட்டான், ஒடிசாலேருந்து வந்துட்டான், வீட்டில் கோவிச்சுக்கிட்டு வந்துட்டானா. இவங்க என்ன சொல்கிறாங்க, அவனை அடிச்சுட்டாங்க, கஞ்சா அடித்து அடித்து கொலை பண்ண பார்த்தாங்க, வெட்டுறாங்க, கத்தியால் வெட்டுறாங்க. அவன் எந்த ஆஸ்பத்திரியில் இருக்கான், எப்படி எந்த ஒரு போலீஸாக இருந்தாலும் எப்படி உடனே நைட்டோட நைட்டு அனுப்புவாங்க? அவன் போறேன்னு சொன்னாலும் எப்படி விடுவாங்க? வீட்டுக்கு தகவல் கொடுத்து கூப்பிடுன்னு சொல்லி எல்லாரும் வந்ததுக்கப்புறம் கேஸை ஃபைல் பண்ணி அப்படி தானே பண்ணுவாங்க. அதில் ஒரு உண்மைத்தன்மை இல்லை. அந்த மாதிரி தமிழக காவல்துறையாக இருக்கட்டும், கண்ணியமாக வீரமாக இருந்த காவல்துறை இப்போ ஏன் அப்படி சோட போகிறாங்கன்னு தெரியல. ஒரு நீதிமன்ற தீர்ப்பை அவமதிக்கிறாங்க. காவல்துறை அதுக்கு பக்கபலமாக இருக்காங்க. இது எங்கே போய் முடியும்னு தெரியல. இன்னும் இரண்டு மாத காலம் தான் இருக்குது. மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இடையில விஜய் அவர்களும் வந்து அரசியல் வந்து வந்ததுலேருந்து திமுகவோட மொத்த ஓட்டையும் பிரிக்கிறதா நினச்சிக்கிட்டு இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பித்து பிடிச்ச போல சில அமைச்சர்கள் இருப்பதனால் நம்ம ஸ்டாலின் அவர்கள் முதல்வர், திராவிட மாடல் முதல்வர் அவர்கள் என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம். அதனால தான் சில விஷயங்களை இந்த கடன் தள்ளுபடி, விவசாயிகளோட கடன் தள்ளுபடி, இந்த பொங்கலுக்கு ஒரு மூணாயிரம் கொடுக்கறது, அடித்து விட்டோம்னா மக்கள்கிட்ட ஒரு செல்வாக்கை அடைஞ்சிட முடியும். என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம். ஆனால் மக்களுக்கு நல்லது செய்ய போகிறதில்ல, விலைவாசியை குறைக்க போகிறதில்ல, மின் கட்டணத்தை மாதம் மாதம் கொண்டுட்டு வரேன்னு சொன்னதை செய்ய போகிறதில்ல, கல்வி கட்டணத்தை ரத்து செய்ய போகிறதில்ல, இதெல்லாம் செய்ய போகிறதில்ல. ஆனால் அஞ்சு பவுன் நகையை போன தடவை அஞ்சு பவுன் நகையை தள்ளுபடி பண்ணுறோன்னாங்க. இந்த தடவை என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அஞ்சு லட்சம் கோடி கொண்டு வந்திருக்காங்களாம் கடனை. ஒவ்வொருத்தன் தலையிலையும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் கடன் இருக்கான். இதையும் பார்க்கணும். மக்கள் கொஞ்சமாவது சிந்திச்சு யோசிச்சு நல்லவன் அவன், நிர்வாகத்திறன் யார்கிட்ட இருக்கு, யார் சரியாக நிர்வாகம் பண்ணுவான்னு சொல்லி அவங்களுக்கு ஓட்டு போடணும். இல்லை நாங்கள் வந்து திரைப்படத்தை பார்த்து தாங்க ஓட்டு போடுவோம், அவர் படத்தில் தலைவான்னு சொல்லிட்டாருங்க அதனால ஓட்டு போடுவோம், இல்லை திராவிட மாடல்னு சொல்லிட்டாருங்க, கவர்ச்சி வாக்குறுதி சொல்லிட்டாருங்க, ஏன்னா ஏற்கனவே சொன்ன வாக்குறுதியில் அதிகமாக செய்யலை, இப்போ கவர்ச்சியாக வாக்குறுதி சொல்லி அவங்களுக்கே நாங்கள் ஓட்டு போட்டுருவோங்கன்னு சொல்லி போட்டாங்கன்னா ரொம்ப தமிழ்நாட்டை காப்பாற்றுறதும் தமிழக மக்களை காப்பாற்றுறதும் ரொம்ப கஷ்டங்கிறத நம்ம நிகழ்ச்சி மூலமாக தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.